நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
சேலம் அன்னதானப்பட்டி பகுதியில் பாரதி ஹாஸ்பிடல் சாஸ்திரி நகர் ரோடு அருகே சான் யூனிக் ஆர்ட் ஜோன் நடனப் பயிற்சி நிலையம் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. முன்னதாக ஆடல் நாயகன் நடராஜரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பூஜை செய்தனர். வருகை புரிந்த அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பயிற்சி நிலையத்திற்கு வருகை புரிந்த குழந்தைகளுக்கு நடனப் பயிற்சி வழிமுறைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கப்பட்டதும் தொடர்ந்து நடனமாடினர். இந்த நடன பயிற்சி நிலையத்தை பற்றி நடனப் பயிற்சியாளர் சந்தோஷ் கூறுகையில்,
புதுசாக வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னதானப்பட்டி, சேலம் அன்னதானப்பட்டி பாரதி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கு. இதோட அட்ரஸ் வந்து சாஸ்திரி நகர் சான் யூனிக் ஆர்ட்ஸ்ன்ற நேமில் தான் வந்து நான் டான்ஸ் ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். டான்ஸ் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசுலேருந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது. ஸ்டார்டிங் வந்து 3 வயசுலேருந்து ஸ்டார்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சம்மர் கேம்ப்பு, அதாவது ஏப்ரல் டு மே, மே வந்து எண்டு வரைக்குமே இருக்குது. ரெகுலர் கிளாஸு மாலை வந்து 6:30லேருந்து 7:30 வரைக்குமே இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கான ஃபிட்னஸ் கிளாஸ் இருக்குது. இந்த ஃபிட்னஸ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இங்கே எடுக்கிறது மென்ஸுக்கு தனியாகவும் உமன்ஸுக்கு தனியாகவும் இந்த ஃபிட்னஸ் கிளாஸ். ஃபிட்னஸ் கிளாஸ்ன்றது ஒரு ஜூம்பா கிளாஸும் இங்கே நடக்குது. இன்னைக்கு தான் இந்த கிளாஸ் வந்து ஓப்பன். ஃபர்ஸ்ட் டெமோ கிளாஸ் மாதிரி எடுத்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஸ்டூடெண்ட்ஸ் பக்கமாக வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பேரண்ட்ஸ்லாம் சொல்கிறது என்னன்னா, ரொம்ப அவுட் சைடில் தான் டான்ஸ் கிளாஸஸ்லாம் இருக்குது. இங்கே பக்கத்தில் இருக்கிறனால இந்த ஏரியா லொக்கேஷனில் இருக்கிறவங்களாம் வந்து ஓகே இது ஓகேவா இருக்குன்றனால எல்லாம் வந்து வேணும் அப்படின்றனால எல்லாம் வந்து அட்மிஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்க கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் லெவல் என்ன நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா, இப்போ வந்து இந்த ஒரு 2 மாதம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கற்றுக்கிட்டு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் நான் கொடுப்பேன். இந்த நான் 2 மாதம் கற்றுருக்காங்க ப்ராப்பராக, இந்த நான் 2 மாதத்துக்கு உண்டான அவங்களுக்கு வந்திருக்குன்னு நான் ஒரு மேடையில ஏற்றி அவங்கள அரங்கேற்றம் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு இந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்ட நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அவங்க இந்த காம்படிஷன்லாம் நடக்குது இல்லைங்களா, அந்த காம்படிஷனுக்கு, இந்த டிவி சேனல் மீடியாவுக்கு, ஷோஸ்க்கெல்லாம் வந்து இங்கிருந்து தயார் பண்ணி நான் நெக்ஸ்ட் லெவல் அவங்கள எடுத்துட்டு போவேன். நான் திறப்பு விழா முன்னிட்டு ஆஃபர் என்னன்னா, எல்லா கிளாஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பேசிஸ் தான் வந்து ஃபீஸ் வந்து வாங்குவாங்க. இங்கே நான் அப்படி இல்லை, 2 மாசத்துக்குமே சேர்த்து ஒரே ஃபீஸ் தான், ஒரே கட்டணம் தான். அதாவது ஒரு கோர்ஸுக்கு, ஒரு கோர்ஸ் எப்படின்னா ஒரு 48 நாள் கணக்குக்கு ஒரே ஃபீஸ் தான். மந்த்லி பேஸ் பண்ணியோ மாசம் மாசம் இவ்வளோ ஃபீஸுன்றதே கிடையாது. ஒரு குறைவான தொகை தான், 2 மாசத்துக்குமே சேர்த்து குறைவான தொகைனா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.